தென்னாடுடைய சிவனே போற்றி, மன்றுளாடி போற்றி, காவாய் கனகதங்களே போற்றி.
வந்து ஆண்டவர் நம்ம தான் வந்து மாறிட்டு இல்லை, மத்தியானம் போயிட்டு நம்ம பிஸ்னஸ் முக்கியம் சார்.
எங்க போறீங்களா? இல்லை, கம்பங்கோடு போகிறதுக்கு ஓ சரி ஓ சரி சரி சரி.
நம்ம ஆசை நிறைய சரி.
இது நான் வெளியே போகிறேங்க. இன்னொரு நாளைக்கு வரேன்.
சரி சரி
இல்லை, அது நாளைக்கு வாங்க. ஒரு ஆர்கே.
சரி சரி
சரி.
சரி.
நான் காலையில் செஞ்சேரி சாமி வராங்க. காலையில் ஆதி செஞ்சேரி சாமி சிரமம் சிரமம்
சரி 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 சரி.
நன்றி.
சிரமம். சிவ திருச்சிற்றம்பலம். சமய வகுப்பு பாடம் சமய தீட்சை அதாவது குருவருளால் தான் நமக்கு நன்மை கிடைக்கும். குருவுக்கு எந்த நன்மையும் கிடையாது. நம்மளை எல்லாம் ஆட்படுத்தி நன்னெறிப்படுத்துவதற்காக குரு வடிவம் தாங்கி வருகிறார் சொல்லியிருக்கிறோம். அதுக்கு அதான் எண்ணிய வண்ணம் செயல். பெருமானே நேரடியாக வடிவம் தாங்கி வந்திருக்கிறார். இப்போ உடம்பை பார்க்கணும். அந்த சிவம் நமக்கு இந்த வேடத்தில் அருள் செய்ய வந்தார். என் கொங்கு நாட்டில் நாமெல்லாம் பெருமைப்பட்டுக் கொள்ள வேண்டிய விஷயம் என்னன்னா, பேரூர் ஆதீனம், கௌமார மடம், இந்த ரெண்டு மடங்கள் தான் நிறைய தமிழ் சான்றோர்களை உருவாக்கியது. அதுவும் பேரூர் ஆதீனம் தமிழ் கல்லூரி வைத்து பெரும் அடியார்கள் பெரும் கூட்டத்தை இன்றைக்கு தமிழ்நாடு அளவில் நாளைக்கு பன்னிரெண்டு பேர் தீட்சை வாங்குறீங்க. வருட வருடமும் ஆண்டுதோறும் நாள்தோறும் வரக்கூடிய இப்போ நம்மளுடைய கணக்கில் போது தமிழ்நாடு வரையும் அடியார்களை பெரும் கூட்டத்தை திரட்டிய ஒரு பெரும் பங்கு பேரூர் ஆதீனத்திற்கு உண்டு. அந்த மடத்திலிருந்து இளைய வட்டமாக வந்திருக்கின்ற அடிகளார் அவர்கள் நம்மளையெல்லாம் ஆட்படுத்தி நன்னெறிப்படுத்துவதற்காக வந்திருக்கிறார். நாம் அவருடைய உரைகளை கேட்டு நாமும் நம்மளை சார்ந்தவர்களும் இந்த நாடும் உய்ய வேண்டி அருள் வேண்டி வருகிறோம்.
போற்றியோம் நம சிவாய. எல்லாமுடையான் குருவாகி இங்கே எமதே அல்லறுத்தான் என்றும் தீவர அவன் தாழ் தொழுவான் என்றும் தீவர. போற்றுதலுக்கும் நாளும் நம்மை நன்னெறிப்படுத்தலுக்கும் உரிய திருக்கைலாய மரபு மெய்கண்டார் வழி வழி பேரூராதீனம் கைலை பெருமுடி சிறுவர் ஸ்ரீ பெருமகா சன்னிதானங்களுடைய பொன்னார் திருவடிகளுக்கும் முதற்கண் நம்முடைய வணக்கங்களை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். திருநெறிய தெய்வ ஒன்றின் தமிழ் தரணி எங்கும் விளங்க வேண்டும். எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் என்கின்ற எண்ணம் மலர வேண்டும். இறைவனை அனைவரும் திருமேனி தீண்டி வழிபடக்கூடிய வாய்ப்பினை பெற வேண்டும். இறைவன் விண்பொழித்து மண் புகுந்த பெருமை நம்முடைய தமிழகத்திற்குரியது. அத்தகைய மண் சுமந்த பாடல் பரிசு படைத்தருளும் விண் சுமந்த கீர்த்தி மேமண்டலத்து ஈசனுக்கு உகந்தது திருநெறிய தெய்வ ஒன்றில் தமிழ். இறைவனே சொற்றமிழ் பாடுக என்று சொல்லக்கூடிய வகையிலே அத்தகைய தமிழை விரும்பி கேட்ட பெருமைமிக்கதாக இருக்கக்கூடிய இந்த மொழியிலே நிறைமொழி மாந்தர் ஆணை கலந்த மறைமொழி மந்திரங்களாக இருக்கக்கூடிய திருநெறிய தெய்வ ஒன்றின் தமிழ் மந்திரங்களை கொண்டு திருக்கோயில் திருக்குட நன்னீராட்டு விழாக்கள் உள்ளிட்டதாக இருக்கக்கூடிய அருளியல் விழாக்கள், புதுமனை விழா, திருமணம் உள்ளிட்டதாக இருக்கக்கூடிய வாழ்வியல் விழாக்கள் போன்றவற்றையெல்லாம் அனைவரும் அறிந்து கொள்ளக்கூடிய வகையிலே ஆண்டுதோறும் பயிற்சி வகுப்புகளை தொடர்ந்து நடத்தி வரக்கூடிய பாராட்டுதலுக்குரிய திருமிகு காட்டூர் ஞானசுந்தரம் அவர்களே, இந்த நல்ல பயிற்சி வகுப்பிலே பங்கேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய பாராட்டுதலுக்குரிய இமயம் உள்ளிட்டதாக இருக்கக்கூடிய அன்பர் பெருமக்களே, அன்னையர் பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் நம்முடைய உளங்கனிந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். மறைமலையடிகள் போன்றவருடைய காலத்திலே வாழ்வியல் நிகழ்வுகளாக இருக்கக்கூடிய திருமணம் போன்றவற்றிலே அந்த மொழி புரியாமல் அவர்கள் செய்யக்கூடிய சடங்கை எல்லாம் கண்டு அந்த வாழ்வியல் நிகழ்வுகளாக இருக்கக்கூடியவற்றை திருநெறிய தெய்வ ஒன்றிய தமிழால் நடத்துவதற்கு ஒரு இயக்கம் தொடங்கப்பட்டது. அது சிறப்பான முறையில் நடைபெற்று வந்தது. அதைத் தொடர்ந்து குன்றக்குடி அடிகள் பெருந்தகையினுடைய உரை வீச்சு தமிழகம் எங்கும் தமிழிலே அறிவியல் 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 நிகழ்வுகளை நாம் நடத்த வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணத்தை ஏற்படுத்தியது. அந்த சூழலிலே அவர்களுக்கு வழக்கரமாகவும் இடக்கரமாகவும் திகழ்ந்த நம்முடைய பேரூராதீனம் அடிகள் பெருந்தகை அவர்களும் சிரவையாதீனம் மூன்றாவது பிரமுகா சன்னிதானங்கள் அவர்களும் இணைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுல நம்முடைய தமிழ் கல்லூரி தொடங்கப்பெற்ற போது முதன் முதலாக தமிழிலே திருக்கோயிலிலே அர்ச்சனை, மலர் வழிபாடு என்று சொல்லக்கூடிய தமிழ் அர்ச்சனை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுல தொடங்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலிலே முதன் முதலாக கோவை அருகில் இருக்கக்கூடிய ஒரு சிற்றூரிலே அங்கே நம்முடைய திருநெறிய தெய்வ ஒன்றியம் தமிழாலே திருக்குட நன்னீராட்டு திருவிழா நடத்தப்பட்டது. அது இன்றைக்கு சுமார் அறுபதாவது ஆண்டை எட்டிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழல். அன்று முதற்கொண்டு சான்றோர் பெருமக்கள் பலரும் இணைந்து இப்பொழுது தமிழகம் மட்டுமல்ல தரணி எங்கும் தமிழறி வழிபாடு தலை தோங்கிக் கொண்டிருக்கின்றது. அத்தகைய வகையிலே நமக்கு பல்வேறு அருளாளர்கள் நமக்கு விட்டிருக்கின்றார்கள். அதிலே இந்த திருநெறிய திருக்குட நன்னீராட்டு திருவிழாவுக்கு முன்பாகவே வாழ்வியல் நூலாக இருக்கக்கூடிய திருமணம் போன்றவற்றை எல்லாம் தமிழிலே நடத்தியதாக இருக்கக்கூடிய சிவத்திரு தமிழாக என்று சொல்லக்கூடியதாக இருக்கக்கூடிய நம்முடைய பட்டிருப்பனார் அவர்களுடைய வழியாக அவரிடத்திலே நல்ல பாடங்களை எல்லாம் பெற்று அவருடைய கருத்தை மற்றவர்களுக்கும் வழங்க வேண்டும் என்கிற நோக்கத்தோடு நம்முடைய பாராட்டுதலுக்குரிய சிவத்திரு ஞானசுந்தரம் அவர்கள் நல்ல முறையில் ஆண்டுதோறும் பயிற்சி வகுப்புகள் நடத்தி வருகின்றார்கள். அதுவும் இந்த கிணத்துக்கடவு பகுதியிலேயே தொடர்ந்து நடந்து வரக்கூடிய வகையில் இருக்கின்றார். இங்கே மட்டுமல்லாமல் பல ஊர்களிலே சில மாதங்களுக்கு முன்னதாக தருமபுரி போன்றிருக்கக்கூடிய பகுதிகளை நடத்தினார்கள். இன்னும் அயல்நாடுகளிலே எல்லாம் கூட இதற்கு உண்டானதாக இருக்கக்கூடிய பயிற்சிகளை வந்து நடத்துவதற்காக இருக்கின்றார். என்னுடைய நோக்கம் என்ன என்று சொன்னால், தமிழ் வழிபாடு என்றால் நாம் உடனே நாம் அண்டை மாநிலங்களை எல்லாம் நினைச்சிட்டு ஒவ்வொரு மாநிலத்திலையும் இப்படி எல்லாம் பண்ணாங்கன்னா என்ன செய்கிறது அப்படின்னு நாம் நினைக்க வேண்டியது. இந்த அடிப்படையாக இருக்கக்கூடிய இந்த தமிழ் வழிபாட்டினுடைய நோக்கம் என்ன என்று சொன்னால், நம்முடைய தமிழ் பாடல்கள் மந்திர ஆற்றல் மிகுந்தவை, இறைவனுக்கு உகந்தவை, இறைவனே விரும்பி கேட்டு பாடப்பட்டவை. அத்தகைய சிறப்பு வாய்ந்ததாக இருக்கக்கூடிய அந்த மத மறைமொழிகளை கொண்டு நம்முடைய நிகழ்வுகளை நடத்த வேண்டும் என்பது ஒன்று. இரண்டாவது, இறைவனுக்கு முன்னாலே எல்லோரும் சமம். நம்முடைய வருணாசிரமம் என்று சொல்லக்கூடியதாக இருக்கக்கூடியது நம்முடைய நெறி என்று. நம்முடைய நெறி என்பது வள்ளுவர் காட்டியதாக இருக்கக்கூடிய பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்பதுதான் நம்முடைய நெறி. அந்த அடிப்படையிலே எல்லோரும் ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் இளைஞர்களாக இருந்தாலும் முதியோர்களாக இருந்தாலும் எல்லோரும் இறைவனுடைய திருமேனியை தீண்டி வழிபாடு செய்யக்கூடியதாக இருக்கக்கூடிய பேற்றினை உடையவர்கள், தகுதியுடையவர்கள். தங்களை தாங்களே தகுதிப்படுத்திக் கொள்கின்ற போது அத்தகைய பேற்றினை பெறுகின்றார்கள் என்கின்ற அடிப்படையிலே எல்லோரும் செய்யலாம். இரண்டாவது, எளிமையான வழிபாடு. ஒரு மற்றவங்க இடத்துல போய் நாம் ஒரு வழிபாடு செய்யணும்னு சொல்லி கேட்டோம்னு சொன்னால் அவர்கள் கொடுக்கக்கூடிய பட்டியலை பார்த்தாலே நமக்கு அச்சமா இருக்கும். ஆனால் நம்முடைய வழிபாடுகள் அப்படி இல்லை, மிக குறைந்த செலவிலே செய்யக்கூடியது. ஒன்று, நமக்கு புரியக்கூடிய மொழியிலே செய்யக்கூடியது, அனைவரும் செய்யக்கூடியது, மிக சிக்கனமாக செய்யக்கூடிய வழிபாடு என்பது நம்முடைய வழிபாடு. அத்தகைய அந்த வழிபாட்டு பயிற்சிகள் இப்போது பல இடங்களிலே நடைபெற்று வருகின்றன.
அந்த வகையில் இப்பொழுது நம்முடைய ஞானசுந்தரம் அவர்கள் சிறப்பான முறையிலே திருக்குடல் நீராட்டு திருவிழாக்களை நல்ல முறையில் நடத்துகின்றார்கள். இது போன்றிருக்கக்கூடிய பயிற்சி வகுப்புகளையும் ஆண்டுதோறும் இடைவிடாமல் நடத்தி வருகின்றார்கள். அந்த அளவில் இங்கே இந்த பயிற்சி வகுப்பு நடைபெறுகின்றது. கோடை காலம் பலருக்கும் பல்வேறு வகையில் ஓய்வாக இருக்கும். ஏதோ இல்லத்தில் இருப்பதற்கு பதிலாக இங்கே வந்தோம் என்று சொன்னால் நம்முடைய பொழுது போகும் என்று சொல்லி நினைக்காமல் இங்கே வந்திருக்கக்கூடியவர்களெல்லாம் நாம் இந்த பயிற்சியை கற்றுக்கொண்டு நம்முடைய பகுதியிலே இது போன்று இருக்கக்கூடிய பயிற்சி வகுப்புகளை எல்லாம் அங்கே கொண்டு சென்று நாம் நடத்த வேண்டும். அங்கே நம்முடைய வாழ்வியல் நிகழ்வுகளாக இருக்கக்கூடிய முதல்ல பொதுமனை விழா, திருமணம் போன்றவற்றை தொடங்கணும். கொஞ்ச நாள் கழித்து திருக்கோயில் திருக்குட நன்னீராட்டு திருவிழாக்கள் போன்றவற்றை நாம் அதை விரிவுபடுத்த வேண்டும். அப்படி விரிவுபடுத்துகின்ற போது தமிழுக்கு நாம் அதை ஏற்றம் தரக்கூடிய வகையில உரியவர்களாக மாறுகின்றோம். அந்த வகையிலே இந்த பயிற்சி வகுப்புல இன்னைக்கு நல்ல முறையில் அவர் சொன்னதை போல எல்லா வகையான நிகழ்வுகளையும் சொல்லித் தருகின்றார்கள். அதுல தீக்கை என்று சொல்லக்கூடியது முக்கியமானது. நமக்கு நாமே தகுதியை ஏற்படுத்திக் கொள்வது. எல்லோரும் எல்லா வகையிலும் தகுதியுடையவர்களாக இருந்தாலும் கூட அடிப்படையாக இருக்கக்கூடியது அந்த நம்முடைய முறையாக திருநீர் அணியக்கூடியதாக இருக்கக்கூடிய முறைமையை உணர்ந்து எல்லாரும் நாம மணிவாசக பெருந்தகையே நமக்கு முதல் எழுத்திலேயே முதல் சொல்லாகவே நமக்கு அந்த மந்திரத்தை சொல்லிட்டு போனாலும் கூட அதை ஒரு முறையாக ஒரு குருவினுடைய திருவாயிலே இருந்து நாம் பெற வேண்டும் என்கிற நோக்கத்தோடு இருப்பது. நாளைக்கு அந்த சமய தீட்சை எடுக்க இருக்கிறீர்கள். இப்ப நம்ம இந்த படி படிப்படியா எல்லா பக்கமும் விரிஞ்சிட்டு வருது. இப்போ நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்துல ஏற்கனவே ரெண்டு மாதத்துக்கு முன்னால போய் ஒரு ரெண்டு மூணு திருக்குட நன்னீராட்டு திருவிழா நடத்தி வந்தோம். குளச்சல் என்று சொல்லக்கூடிய பகுதிக்கு அருகிலே நாளைக்கு மறுநாள் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ஒரு திருக்குட நன்னீராட்டு திருவிழா நடக்குது. அதே நேரத்தில் அதனால என்ன செய்யணும்னா அதை போய் நாளைக்கு தொடங்கி வைப்பதற்காக நாளைக்கு போக வேண்டியிருக்கக்கூடிய காரணத்தினால இங்கே வந்து உங்களிடத்திலே கலந்து கொள்கின்றோம். இரவு பதினொன்று மணிக்கு அங்கே நம்முடைய தொடர்ந்து இருக்கக்கூடிய காரணத்தினால வந்து எப்படி இருந்தால் என்ன அன்பெனும் பிடியில் அகப்படும் மலையே என்கின்ற அடிப்படையிலே ஞானசுந்தரம் அவர்கள் நம்மால் அளவில்லாத அன்புடையவர்களாக இருக்கின்றார். அந்த அன்பின் காரணமாக அவர்கள் எத்தனை மைல் இருந்தாலும் அவரிடத்திலே வர வேண்டும் என்கின்ற நோக்கத்தோடு எங்கே திருக்குடல் நீராட்டு விழா இருந்தாலும் சரி, இந்த பயிற்சி வகுப்புகளாக இருந்தாலும் சரி வருகின்றோம். இவருக்கு நாம் ஒரு காணிக்கை கொடுக்கணும். என்ன காணிக்கை? நிறைய பணத்தை கொடுக்கறது காணிக்கை. இவர் கற்றுத்தந்ததாக இருக்கக்கூடிய இந்த பயிற்சியை நீங்க போய் உங்க பகுதியில விரிவா செய்யணும். இன்னும் சொல்றது நான் ஐயா வந்திருக்காங்க, இமயம் போட்டிருக்கக்கூடியவர்கள் போன்ற பல ஊர்லேருந்து வந்திருக்கீங்க. நமக்கு ஐயா தெரிஞ்சதுனால சொல்றேன். பல பகுதியிலிருந்து வந்திருக்கீங்க. என்ன செய்யணும்னா இந்த பயிற்சி நீங்க போய் ஊர்ல செய்யறது ஒண்ணு, ரெண்டாவது என்ன பண்ணணும், இது மாதிரி ஒரு இருபது முப்பது பேர் உங்க ஊர்ல சேர்த்தீங்கன்னா அவர் ஞான சுந்தரத்தை கொண்டாலும் சரி, யாரை தொடர்பு கொண்டாலும் சரி, அங்கே வந்து இங்கிருந்து வந்து உங்க ஊர்ல இது மாதிரி இருக்கக்கூடிய பயிற்சிகள் நாம் அவங்களுக்கு சொல்லணும். திருக்கோயில நீங்க பார்த்தீங்கன்னா இன்னொரு ரொம்ப ஒரு அவலமா என்ன இருக்குன்னா, அவங்களுக்கு தமிழே சரியா படிக்க தெரியாது. ஆனா ஒரு சில கோயில்கள் இருக்கக்கூடிய பூசாரிகள் என்ன செய்யறாங்க, எங்கேயும் போய் ஒரு சில பயிற்சிகள் எடுத்துக்கொண்டு வந்து தப்பும் தவறுமாக வடமொழியில் சொன்னா தான் சிறப்பு என்கின்ற அடிப்படையில் சொல்லிக் கொண்டிருக்கின்றார். அதையெல்லாம் நம்ம பகுதியில நாம என்ன செய்யணும், அந்த சுற்றுவட்டாரத்தில் இருக்கக்கூடிய பூசாரிகள், கோயிலில் இருக்கக்கூடிய வழிபாடு செய்யக்கூடியவர்கள், தமிழ் அதாவது சமய ஆர்வலர்கள், தமிழ் ஆர்வலர்கள், இவர்களை எல்லாம் நம்ம கூட்டி வச்சு என்ன செய்யணும், அவர்களுக்கெல்லாம் இது போன்று இருக்கக்கூடிய ஒரு நல்ல பயிற்சியை நாம் அவங்களுக்கு கொடுத்தோம் என்று சொன்னால் படிப்படியா சின்ன அளவில் குறுமொழி குருவிழா இந்த மாதிரி இருக்கக்கூடிய திருமணம் இதில் தொடங்கிச்சுன்னா அது விரிந்து வளரும். கொங்கு நாட்டில் தான் இப்போ அதிகமான தமிழ் நிகழ்வுகள் நடைபெறுகின்றன, பல இடங்கள் நடைபெறுகின்றது. இன்னும் போனோம்னா மொரீசியஸில் இருக்கிறவங்களுக்கு எல்லாம் தமிழ் பேச தெரியாது. ஆனாலும் கூட நம்முடைய திருமணத்தில் வந்து ரெண்டு முறை அங்கே ரெண்டு குழுக்களாக அறுபது அறுபது பேரை வந்து மிகப்பெரிய அளவில் எழுதி சென்றிருக்கின்றார்கள். இது பல நாடுகளில் நடக்குது. இலங்கையில் இருக்குது, இங்கே மலேசியா, சிங்கப்பூர்ல, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தென்னாப்பிரிக்காவில், அப்புறம் லண்டனில், ஐரோப்பா நாடுகளில், கனடாவில், இது மாதிரி பல இடங்களிலே நம்முடைய தமிழர் வழிபாடு நல்ல வெற்றி பெறுகின்றது. இன்னொன்று என்ன சொன்னால், இளைஞர்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு இருக்கின்றது. பல ஊர்களிலிருந்து கேட்கிறாங்க, நல்ல திறமையாக செய்யக்கூடியவர்களாக இருக்கக்கூடியவர்கள் இருந்தால் அவர்களை எங்களுக்கு அனுப்பி வையுங்கள், நாங்கள் எங்கள் ஊரில் நாங்கள் அவங்களுக்கு ஊதியமாக நாங்கள் பத்தாயிரம் தர்றோம், இருபதாயிரம் தர்றோம், அதுக்குண்டான வேண்டிய செலவுகள்லாம் நாங்கள் அவங்க பார்த்துக்கிறோம் இப்படிங்கிற மாதிரியே நிறைய கேட்குறாங்க. அதுக்கு உண்டான வகையில் ஆட்களை நாம் ஏற்பாடு செய்வது நம்முடைய கடப்பாடாக இருக்கிறது. அந்த மாதிரி இருக்கக்கூடிய செயல்பாடுகளை எல்லாம் நாம் செய்யக்கூடிய வகையிலே தான் இந்த பயிற்சி வகுப்பு சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. இந்த பயிற்சி வகுப்பில் கலந்து கொண்டவர்கள் அனைவரும் நாம் போய் ஒன்றுக்கு பத்தா ஒன்றுக்கு நூறா நாம் இந்த பயிற்சியை பரப்புவதில் முயற்சி மேற்கொள்ள வேண்டும். இந்த மாதிரி பயிற்சி வகுப்புகள் அங்கங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. வரக்கூடிய இதில் ஏதாச்சும் உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது ஒருத்தர் ரெண்டு பேர் இந்த மாதிரி பயிற்சி வகுப்புக்கு இந்த வரக்குண்டான வகையில் விடுமுறை கிடைக்கலையோ அல்லது அதுக்குண்டான சூழல் அமையாமல் இருந்தார்கள் என்றால் வரக்கூடிய இருபத்தி நாலாம் தேதியிலிருந்து இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் இருபத்தி நாலு, இருபத்தஞ்சு, இருபத்தாறு, இருபத்தேழு, இருபத்தி எட்டு ஐந்து நாட்கள் ஊட்டியில நம்முடைய மடம் இருக்குது. ஆலம செல்வர் தட்சிணாமூர்த்தி திருமடம் என்று சொல்லக்கூடியது. அந்த மடத்துல ஐந்து நாள் பயிற்சி வகுப்பு இதே மாதிரி நடத்தப்பட இருக்கின்றது. அதில் யாராவது கலந்து கொள்ள விருப்பம் இருந்தால் கலந்து கொள்ளலாம். அப்புறம் நான் நம்முடைய இந்த தமிழ் வழிபாடு சிறக்க வேண்டும், எல்லாம் தமிழாக திகழ வேண்டும் என்பதற்காக வரக்கூடிய ஜூலை மாதத்துல பத்தொன்பது, இருபது, இருபத்தொன்னு வெள்ளி, சனி, ஞாயிறு என்று சொல்லக்கூடிய மூன்று நாட்கள்ல ஒரு பெரிய எழுச்சி மாநாடு. பள்ளியில் நாம் படிக்கக்கூடிய கல்வி தமிழ் வழி கல்வியாக இருக்க வேண்டும், அலுவலக நடைமுறைகள் தமிழிலே இருக்க வேண்டும், நம்முடைய தமிழ் எல்லா இடத்திலேயும் மேலோங்கி இருக்க வேண்டும், வழிபாடுகளில் தமிழ் சிறந்து விளங்க வேண்டும். இதையெல்லாம் வலியுறுத்தி ஒரு பெரிய மாநாடு ஒன்று நடத்த இருக்கின்றோம். அந்த மாநாட்டிலேயும் நீங்கள் நல்ல முறையிலே கலந்து கொள்ள வேண்டும். பன்னெண்டாம் தேதி இன்னைக்கு அந்த திருக்குட நீராட்டு திருவிழா அங்கே கன்னியாகுமரி நடைபெறுகின்றது. இருந்தாலும் கூட நான் சென்னைக்கு போறேன்னா அங்கே திருமுறை களஞ்சியம் என்று சொல்லக்கூடிய ஒரு நூல் வெளியிடப்பட்டிருக்கின்றது. அதை அடிப்படையாக வைத்துக் கொண்டு அன்னைக்கு மாலையில பன்னெண்டாம் தேதி இன்னைக்கு மாலையில மூணு மணி அளவுல சென்னையில இருக்கக்கூடிய ராயப்பேட்டையில திருவிக்கா மண்டபம் என்று சொல்லி இருக்கின்றது. டிடிகே சாலையில திருவிக்கா மண்டபம் இருக்கிறது. உங்களுக்கு தெரிந்தவர்கள் இது போன்று இருக்கக்கூடிய சமய உணர்வாளர்கள் யாராவது இருந்தாங்கன்னா, தமிழார்வலர்களாக இருந்தாலும் சரி, சமய உணர்வாளராக இருந்தாலும் சரி, அந்த மாதிரி இருந்தாங்கன்னா இந்த திருவிக்கா மண்டபம் டிடிகே சாலை ராயப்பேட்டை என்கின்ற இடத்திற்கு வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு மூணு மணிக்கு வந்தாங்கன்னா இந்த மாநாடு பற்றியதாக இருக்கக்கூடிய ஒரு கலந்தாய்வு கூட்டம் நடைபெறுகின்றது. அந்த கலந்தாய்வு கூட்டத்திலேயும் அவர்கள் பங்கேற்று தங்களுடைய மேலான கருத்துக்களை எல்லாம் சொல்லலாம். நீங்களும் உங்களுடைய நண்பர்கள், உங்களோடு தொடர்புடையவர்கள் எல்லாம் அழைத்துக் கொண்டு அந்த மூன்று நாள் மாநாட்டிலேயும் கலந்து சிறப்பிக்க வேண்டும் என்கின்ற ஒரு வேண்டுகோளை இந்த இடத்திலே வைத்து இந்த நல்ல பயிற்சியை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கக்கூடிய பாராட்டுதலுக்குரிய நம்முடைய சிவ திருத்தொண்டர் திருமதி ஞானசுந்தரம் அவர்கள் மேலும் மேலும் இதுபோன்று இருக்கக்கூடிய பயிற்சிகளை பலருக்கும் கற்றுத் தருவதற்கு இறைவனுடைய திருவருள் துணை இருக்க வேண்டும் என்று வாழ்த்தி நம்முடைய உரையை நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம்.
ம்.
இந்த நீல கலர் பையன் கூட கண்ணாடி எடுத்துக்கோ.
பூஜை அப்படின்னு சொல்லுவாங்க, வேள்வி முன்னாடி வச்சிருக்காங்க.
ம்.
அதை சொல்கிறதுக்கு கண்ணோட பார்க்குற மாதிரி இருக்குது. நீங்கள் பயிற்சி கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ஓ,
ஒரு வார்த்தை அந்த வேள்வி முடிச்சு போடும்போது அதை செஞ்சதுக்கப்புறம் தான் கண்ணோட்டம் பார்க்குற மாதிரி ஒரு இதாக
ஆ. நான் வெளியில் செல்றதுனால அளவாட்டு வந்திருக்கிறேன். எல்லாரும் இங்கே வச்சிடுறேன். எல்லாரும் அது ஒரு தடவை நீங்கள் பார்த்துக்கலாம். அந்த மாநாட்டுக்கு வந்த மாதிரி இருக்குன்னு நான் ஏன்னா நாளைக்கு கொடுத்துட சொல்லி இவர்கிட்ட முகவரி வாங்கிட்டு நான் உங்களுக்கு எல்லாத்தையும் நான் பின்னால் அனுப்பிச்சி வைக்கிறேங்க. இந்த மூணு இருக்குது. ஒன்று அந்த ஊட்டியில் நடக்கக்கூடிய பயிற்சி வகுப்பு சம்பந்தமான விவரம், ரெண்டாவது பன்னெண்டாம் தேதி அன்னைக்கு நடக்கக்கூடியதாக இருக்கக்கூடிய அந்த கலந்தாய்வு கூட்டம் எங்கே நடக்குது, என்ன ஏதுங்கிறதெல்லாம் இருக்குது. உங்கள் நண்பர்கள் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நீங்கள் தொலைபேசி தொடர்பு கொண்டு அவர்களை கலந்து கொள்ள சொல்லுங்கள். மூணாவது அந்த மாநாட்டை பற்றி தான் இருக்கக்கூடிய ஒரு சிறு கருத்து. இந்த மாதிரியான கலந்தாய்வு கூட்டம் எல்லா பகுதியிலையும் நாம் நடத்திருக்கு இருக்கிறோம். அன்னைக்கு கூட தஞ்சாவூர் நடத்துகிற மாதிரி இருந்தால் அங்கே ஆட்கள் எல்லாம் எல்லாம் வெளியில் போயிட்டாங்க நேற்று அப்பரடிகள் குரு பூஜைங்கிறனால. அது மாதிரி அந்தந்த பகுதிக்கு போகின்ற போது அங்கே இருக்கக்கூடிய மக்களை எல்லாம் அழைத்து அது போன்று இருக்கக்கூடிய அந்த பயிற்சி வகுப்புகள் நடத்துவதற்காக ஒரு அந்த கலந்தாய்வு கூட்டம் நடத்துகிற மாதிரி இருக்குது. எப்படி மாநாடு நடத்தலாம்னு சொல்லி அந்த மாதிரி சமயத்தில் அவர்கள் மூலமாக நான் உங்களை தொடர்பு கொள்கிறேன். அப்போ நீங்கள் உங்கள் பகுதியில் நடக்கக்கூடிய கலந்தாய்வு கூட்டத்தில் நம்முடைய தமிழ் ஆர்வலர்களையும் சமய உணர்வாளர்களையும் நீங்கள் கூப்பிட்டு வந்து கலந்து கொள்ள செய்ய வேண்டும் என்பதை கோரிக்கை.
ஓம் ஈஸ்வரே போற்றி.
போற்றி.